ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு பேர் வந்து கத்திரிப்பூ மிட்டாய். இதுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க சப்பாத்தி மாவு அது இருந்தால் போதும். மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ஈவினிங் டைமிங்கில் மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் அருமையாக இருக்கும். முதல்ல கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கங்க. சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரியே மாவை நல்லா உருட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் இந்த கத்திரிப்பூ மிட்டாய். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இல்லாமல் ஒரு மெல்லிசாக மாவு நல்லா உருட்டிங்க. அதுக்கப்புறம் கத்தி இல்லைன்னா இந்த மாதிரி ரோலர் வச்சு சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை இன்னொரு தட்டில் சின்ன சின்ன பீஸாக எடுத்து ஒவ்வொன்றா உதுத்து விட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா காய விடுங்க. எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவை வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து இதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துங்க. வேலை முடிஞ்சது. இது ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்து போயிடும். பார்த்தீங்களா கலர் மாறுச்சு தெரியுதா உங்களுக்கு? ஒரு அஞ்சே நிமிஷம் சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
என்ன இவ்வளோ நேரம் பேசுறது?
சேம் தாங்க, நம்ம வீட்டில் அப்பளம்லாம் வறுக்கிற மாதிரி தான். எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி பொ பொரித்து எடுத்திங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இதை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் சூடு ஆடுறதுக்குள்ளார நம்ம உப்பு மிளகாத்தூள் ரெண்டையும் இதில் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. இதை ஸ்வீட் மெத்தட்லேயும் செய்யலாம், சர்க்கரை பாவெல்லாம் கலந்து. நாங்கள் இன்றைக்கி செஞ்சது காரம்.
உங்கள் பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளார இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சுட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் உப்பு மிளகாத்தூளை சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துடலாம். உப்பு மிளகாத்தூள் இது ரெண்டும் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் எந்த அளவும் கிடையாதுங்க. அவ்வளோதாங்க, சூடான சுவையான மொறு மொறுன்னு கத்திரிப்பூ மிட்டாய் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரும்பவும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.